பணம் அப்படிங்கிறது ரெண்டாம் பாவகம் இல்லையா? ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்காங்க? ரெண்டாம் பாவகம் தனஸ்தானம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ முதல்ல ரெண்டாம் பாவகம் வருமானம் வரணும் அப்படின்னா இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு சூட்சமத்தை சொல்லுவோமே, சொல்லாமாங்கய்யா? பணம் வர்றதுக்கு எல்லாம் என்ன சொல்லியிருப்பாங்க? நட்சத்திர தாரை யூஸ் பண்ணுங்க சொல்றாங்களா இல்லையா? உங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரத்தை இயக்குங்க பணம் வரும், இருபதாவது நட்சத்திரத்தை இயக்குங்க பணம் வரும், எட்டை இயக்குங்க பணம் வரும், இருபத்தாறு இயக்குங்க பணம் வரும். இந்த மாதிரி பணம் வரவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் இருக்கு. மெயினாக ரெண்டு இருபது சொல்றாங்க. ஆனா முதல்ல ஒரு இது ஒரு சூட்சம் இருக்குதுங்க. இது வந்து அனுபவபூர்வமாக, அதாவது வந்து உணர்ந்து சொல்ற விஷயம். இது நான் ஸ்டூடெண்ட் கூட சொல்லி கொடுத்ததில்லை சார், சொல்லாரு பாருங்க, சொல்லவே இல்லைன்ட்டு. இந்த தனம் அப்படிங்கிறத ஒருத்தர் சம்பாதிக்கணும்னா எத்தனாம் பாவகம்னு சொன்னோம்? ரெண்டாம் பாவகம்னு சொன்னோம். அப்போ ஒன்றும் இல்லைங்க, பாவகத்தையும் நட்சத்திரத்தையும் கனெக்ட் பண்ணுங்க. ரெண்டாம் பாவகம் தன பாவகம். ரெண்டாம் பாவகத்துக்குள்ள மினிமம் ஒரு மூணு நட்சத்திரங்கள் இருக்குமா? இருக்குமா இருக்காதுங்களா? ரெண்டாம் பாவத்துக்குள்ள ஒரு மூணு நட்சத்திரம் இருக்கும். இந்த மூணு நட்சத்திரத்துல எது தாராபலன் வர நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்தை பணம் சத்தியமா வரும். இப்போ பார்க்கணும், நம்முடைய லக்னம் இது, நம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் பாவகத்து ரெண்டாம் பாவகம் இது. அந்த ரெண்டாம் பாவகத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்ன? உதாரணமா யாராச்சும் ஒரு லக்னம் சொல்லுங்களேன், ஏதோ ஒரு லக்னம் சொல்லுங்க. என்ன? மகர லக்னம். மகர லக்னம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு பத்தாவது ராசியில விழக்கூடிய லக்னம். இந்த லக்னத்துக்கு ரெண்டாவது ராசி என்னது? கும்பம். அப்ப மகரத்துக்கு ரெண்டாவது பாவகம் தன பாவகம். அப்ப இந்த ரெண்டாம் பாவகத்துல என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு? அவிட்டம், சதயம், பூரட்டாதி, இந்த மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. நீங்க பிறந்த நட்சத்திரம் என்ன? மிருகசிரிஷம் நாலாம் பாதம். இப்போ நல்லா பார்த்துக்கோங்க, இந்த இவருடைய லக்னத்துக்கு ரெண்டாவது ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம், சதயம், பூரட்டாதி. அவர் பிறந்த நட்சத்திரம் மிருகசிரிடம். இப்போ இந்த மிருகசிரிஷத்துக்கு இந்த அவிட்டம், சதயம், பூரட்டாதியில எது தாராபலன் வரும்?
இருபது வந்து சதயம்.
சதயம். Sadhayam Star வந்துட்டார் இல்லையா? சதயம் ஸ்டாருக்கு வந்தாலே பணம் வர ஆரம்பிச்சிரும். சதயம் ஸ்டாருக்கு வந்தாலே பணம் வர ஆரம்பிச்சிரும். எத்தனை மீட்டிங்க வரீங்க? ரெண்டாவது மீட்டிங், ரெண்டாவது நட்சத்திரம், ரெண்டாவது மீட்டிங். ஓகே. அப்போ சதயம் அப்படிங்கிறது அவருக்கு தனவரவை கண்டிப்பாக கொடுக்கும்.
இயக்கணும் அந்த நட்சத்திரத்தை
சதயத்தை இயக்கணும். அப்ப இயக்கணும்னாங்க, அதுலேயும் சில சூட்சமங்கள் இருக்கு. சதயம் அப்படிங்கிறது ராகு பகவான் நட்சத்திரம். அப்ப ராகு பகவான் லக்கணத்துக்கு நல்லா இருந்தாருன்னா என்ன நட்சத்திரத்தில் இருக்கு?
லக்னம் ராகு பகவான்
அதான் என்ன நட்சத்திரத்தில் இருக்காரு? அவிட்டம்ல இருக்கார். சரி, அவிட்டத்துல ராகு பகவான் இருக்கார். செவ்வாய் எங்க இருக்கார்?
செவ்வாய் இருக்குங்க சார். எட்டுல இருக்காருங்க சார்.
எட்டில் இருக்கார், மகரத்துக்கு எட்டில் இருக்கார். அப்போ அவருடைய லக்கணம் மகர லக்கணம், நட்சத்திரம் வந்து மிருகசீர்ஷ நட்சத்திரம். அவருக்கு இருபதாவது நட்சத்திரம் தான் ரெண்டாவது வீட்டில் விழுகுது. அப்ப சதயம் ராகு பகவானுக்கு நட்ச ராகு எப்படி செயல்படுவாருங்க? அவர் நின்ற நட்சத்திர வழியா செயல்படுவார். அப்ப செவ்வாயா செயல்படுவார். செவ்வாய் எட்டில் இருக்கிறது நல்லதா கெட்டதா? கெட்டதா. மகர லக்கணத்துக்கு செவ்வாய் எட்டில் இருக்கிறது கெட்டதாங்க?
ரெண்டாம் இடம் அப்படியே வச்சு நான் சொன்னேன் சார்.
கிடையாது. மகர லக்கணத்திற்கு செவ்வாய் கெட்டால் தான் யோகமே. மகர லக்கணத்துக்கு செவ்வாய் ஏன் கெடணும்? அவர் தான் பாதகாதிபதி. பாதகாதிபதி வெளுத்தா யோகமா? அப்போ எப்படி எப்படி இப்போ நல்லா இருக்குதா கெட்டு போச்சுங்களா? கெட்டதுனால நல்லா இருக்கிறார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிறதான். இப்போ அந்த சதய நட்சத்திரத்தை அவர் இயக்குனா கண்டிப்பா பணம் வரும். ஆனா ஒரு சூட்சமம், இந்த சதய நட்சத்திரத்தை இயக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹஸ்தத்திலிருந்து திசை நடத்தக்கூடாது. என்ன திசை நடக்குதுங்க? என்ன நட்சத்திரம்? சரி, கரெக்டாக போச்சு. அதுக்கு அதுக்கு கனெக்ட் ஆயிரும். ஜென்ம நட்சத்திரமும் சனி ஓகே, டபுள் பூஸ்டர் ஓகே. அப்போ இப்போ நடக்கிற திசை வந்து அதுவும் நட்ச திசை நடத்துறதுக்கு இருபதாவது நட்சத்திரம் தான் சதயம். சூப்பராக ஆக்டிவேட் ஆகும். அப்போ சதய நட்சத்திரத்தை நீங்கள் தொட்டு இயக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வருமானம் வரும். சரிங்க சார், எப்படி வருமானம் வரும்? ஏன்னா ஒரு சூட்சமத்துக்குள்ளே போகும்போது எல்லா விதமான ஆய்வுகளையும் மேற்கொள்ளணும். ரெண்டாம் பாவகம் அப்படிங்கிறது என்ன சொன்னங்க? தன பாவகம். ரெண்டாம் இடங்கிறதான் சாப்பிட்ற இடம். சாப்பாடும் ரெண்டாம் இடம் தான், தனவரவும் ரெண்டாம் இடம் தான். அப்போ சதயத்துடைய உணவை சாப்பிட்டீங்கன்னா தனவரவு சத்தியமாக வரும். சாப்பாட்டுக்கு பணம் வரும் அப்படின்னா இந்த சூட்சமம் தான் அது. அப்போ நீங்கள் சதயத்துக்கான உணவுகளை எடுத்துக்கணும். எடுத்துக்கிறீங்களா? என்ன உணவுன்னு தெரியுமா? சரிங்க சார், எல்லாருக்கும் முன்னாலேயே நம்ம வந்து இதை சொல்கிறோம். அவர் சதயத்தை இயக்குனா ஜெயிச்சிடுவார் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அப்போ சதயத்தை வந்து ஒரு சில விஷயங்களை கர்மாவை வந்து உடனடியாக க்ளீன் பண்ணிடணும். வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
ஒரு ரெண்டு மட்டும் கட் பண்ணி விடுங்க.
சதயம் அப்படிங்கிறது திராட்சை கொத்து. சதயம்னா என்னங்க? திராட்சை கொத்து. இருந்தாங்க.
நன்றி நன்றி. அப்ப இந்த திராட்சை கொத்தை அவர் கொடுத்துருக்குறோம். எங்கிருந்து கொடுத்துருக்கோம் தெரியுங்களா? சதயம் நட்சத்திரம் இயங்குகின்ற திருச்செங்கோடு மண்ணிலிருந்து கொடுத்துருக்குறோம். அவரு திராட்சை பழத்தை ரெகுலரா, கருப்பு திராட்சை பழத்தை ரெகுலரா சாப்பிட்டுவாங்க. ஆறு மாசம் ஒரு வருஷத்துல உங்களுக்கு பண வரவுனுடைய தன்மை அதிகரிக்கும். அடுத்த வருஷம் வந்து சொல்லுங்க. அடுத்த வருஷம் இல்லைங்க, மிக விரைவிலேயே வந்து சொல்லுவீங்க. ஏனென்றால் இந்த உணவு என்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்திருக்கிறது. இந்த சூட்சமத்தை இன்னைக்கு தான் முத முதல்ல உடைக்கிறோம். ஏன் அப்படின்னா இந்த நட்ச இந்த உணவுகளை சாப்பிட்ட பின்பு முதல்ல எனக்கு என்ன நடந்துச்சு, முதல்ல நமக்கு என்ன நடந்துச்சு, அதுக்கப்புறம் அடுத்தவங்களுக்கு சொல்லி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நாம் உணர்ந்து நடந்த விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்றோம். அப்ப நீங்க முதல்ல ஏன் வந்து இந்த ரெண்டாம் இடத்துக்கும் சாப்பாட்டு கனெக்ட் பண்ணோம்? ரெண்டாம் இடம் தான் சாப்பிட்ற இடம், ரெண்டாம் இடம் தான் பண வரவு. அப்போ அது சார்ந்த உணவுகளை நம்ம சாப்பிடுகின்ற பொழுது உறுதியாக பணம் வரும். இப்ப எல்லாரும் ஒவ்வொருத்தருடைய சிந்தனை எப்படி போயிட்டு இருக்கும்? லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் போயிட்டு இருக்கும். அந்த ரெண்டாம் இடத்துக்குள்ள இருக்கக்கூடிய மூணு நட்சத்திரம் மைண்ட்ல போயிட்டு இருக்கும். ரெண்டு நம்மளுக்கு அது எது யோகமா வருதுன்னு போயிட்டு இருக்கும். சார், ஒவ்வொரு விஷயத்திற்குமே நட்சத்திர தாரை அப்படிங்கிறது ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். சில பேர் சொல்லுவாங்க, சார் இப்போ இது ரெண்டாம் பாவத்துக்கு மட்டும்தான் சாப்பிட்றது, வேற எந்த பாவத்துக்கும் வராது. ஏன்னா சாப்பிட்றது எத்தனாம் பாவம்? ரெண்டாம் பாவம் மட்டும்தான். வேற எந்த பாவத்துக்கும் சாப்பாடு அப்படிங்கிறது வராது. அப்ப சாப்பாட்டால, சாப்பிட்ற சாப்பாட்டால யோகம் அடையக்கூடியவங்க யாரு? ரெண்டாவது ராசியில், அந்த நம்ம லக்னத்துக்கு ரெண்டாவது ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தினுடைய உணவை எடுத்துக்கொள்பவர்களுக்கு தான் இந்த யோகம். அதுலேயும் இன்னொரு பிளஸ் என்ன தெரியுங்களா? அந்த சதயத்துல கிரகம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது டபுள் யோகம்.